புதுச்சேரி - ஜிப்மர் மருத்துவமனையில் உலக மருந்தாளுநர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. புதுவை ஜிப்மரில் மருந்துத்துறையின் மூலமாக உலக மருந்தாளுநர்கள் தினம் இன்று செப்டம்பர் இருபத்தைந்து புதன்கிழமை கொண்டாடப்பட்டது. அன்று காலையில் இந்த ஆண்டின் ஆய்வு பொருளான மருந்தாளுநர்கள் உலகளாவிய சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்தல் குறித்த பதாகைகளுடன் மருந்தாளுநர்கள் பேரணியும், தொடர்ந்து மரக்கன்று நடுதல், பொதுமக்களுக்கு மருந்துகள் பயன்படுத்துவது குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கு மருந்தகத்துறை அதிகாரி திருமதி டாக்டர் எம் ஜெயந்தி, மருந்தகத்துறை துணை அதிகாரி திரு டாக்டர் கேசவன் மற்றும் மருந்தாளுநர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மாலையில் கருத்தரங்கமும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் மருந்தாளுநர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சியும் மருந்தகத்துறையில் நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஜிப்மர் பொறுப்பு இயக்குனர் திரு டாக்டர் கௌதம் ராய் முதன்மை விருந்தினராகவும், பொறுப்பு மருத்துவ கண்காணிப்பாளர் திரு டாக்டர் நிரஞ்சன் பிஸ்வால், மருந்தகத்துறை அதிகாரி திருமதி டாக்டர் எம் ஜெயந்தி, உதவி பொறுப்பு அதிகாரி திரு டாக்டர் ஆர் கேசவன் மற்றும் டாக்டர் எஸ் சந்தியா கூடுதல் பேராசிரியர் மற்றும் மருத்துவ மருந்தியல் துறை தலைவர் டாக்டர் சுகந்தி கூடுதல் பேராசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆண்டின் ஆய்வு பொருள் மருந்தாளுநர்கள் உலகளாவிய சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்தல் என்ற தலைப்பில் மருத்துவத்துறை பேராசிரியர் மற்றும் துறை தலைவர் டாக்டர் விவேகானந்தன் அறிவியல் உரை நிகழ்த்தினார். முன்னதாக திரு பி வினோத்குமார் மருந்தாளுநர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். நிறைவில் திரு ஆர் சம்பத் சீனியர் பார்மசிஸ்ட் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை திரு சாமுவேல் சீனியர் பார்மசிஸ்ட் அவர்கள் தொகுத்து வழங்கினார். மருந்தகத்துறை அனைத்து மருந்தாளுநர்கள் மேற்கண்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜிப்மர் மருந்தகத்துறையும் மற்றும் ஜிப்மர் மருந்தாளுநர் சங்கம் இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
I'd like to thank all our dignitaries, Professor Gautam Roy sir, uh, Professor Niranjan Biswal sir, uh, Professor Vivekanandan sir for having uh, spared their time and on this auspicious day. Also Doctor Kesavan, Deputy Pharma Officer in charge of Pharmacy, thank you for being here. And uh, the uh, Doctor Suganti is here, then all the senior pharmacists, chief pharmacists, and thank you all for uh, arranging this kind of a function and uh, giving an opportunity for all the healthcare workers to be uh, appreciative and be a part of this. So, uh, pharmacists, as has already been told, you are an important part of this uh, health chain, and as the topic theme for this year, So uh, we also thank the admin for uh, timely uh, recruitment of the uh, vacant posts. We had a lot of pharmacists who retired last year and
Our Honorable uh, Director Sir, General Sir, and uh, our officer, Doctor Jayanti Madam, Doctor Sugandhi, and, uh, and my fellow pharmacist. First, my greetings to all of you on this World Pharmacist Day celebrations. Uh, as we seen the theme, uh, the pharmacist meeting the global health needs, what is coming to my mind is, uh, yes, and also you're giving a counseling, okay, how to take medications, everything you're doing, uh, uh, you know, uh, wonderful. So my appreciations to you, and this day you should
Madam, thank you sir. Sir, thank you.
Thank you. எல்லோருக்கும் வ- நிறைய பேர் நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல இருந்தே இருக்கேன். Nineteen seventy six, I think you are the senior most and நீங்க வந்து you must have seen me within the campus in uh, urban health center, rural health center, and also அதுக்கு அதுக்கு பேர் என்ன, மொபைல் கேம்ப். முதல் முதல் மொபைல் கேம்ப். மீதி வந்து எல்லாரும் வந்து ஃப்ரெஷ் யங் ஃபேஸஸ் இருக்காங்க. But anyway, felicitations to you all. Wish you. அவ்வளோ எங்களுக்கு தெரியாது ஃபார்மசிஸ்ட் என்ன. We used to think, என்ன ஜஸ்ட் ஒரு கொரியன் டப்பா எடுக்கிறாரு, மூணு மாத்திரை எண்ணி கொடுக்குறது, இதுல என்ன pharmacist? I'm telling you, that, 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 not really. Okay? இங்க நிறைய பேர் இருக்காங்க டாக்டர்ஸ், அவங்களுக்கு தெரியாது. ஓகே, அதுக்கப்புறம் இந்த சீனியர் ரெசிடென்ட் மூணு வருஷம் சீனியர் ரெசிடென்ட் செய்யும் போது, I think eighty seven eighty eight, அப்போதான் தெரியுது. Okay, pharmacist is not just taking a dabba and மூணு மூணு மாத்திரை. You have to you have to discuss with the patients. இது எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், இது சாப்பிட்டா வேற என்ன சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்டா என்ன சைடு எஃபெக்ட் இருக்கும். Okay, arranging everything and எல்லாம் முடிச்ச பின்னாடி again taking stocks. Frankly, I, I don't know how you do it, but uh, you people have been doing a great job. Uh, other than this, I can only tell you that uh, We are very happy with all the pharm- pharmacists. I'm talking personally of uh, Urban Health Center and Rural Health Center. Whoever has been posted there has been very good, has been very cooperative. And I think uh, once or twice, I don't know whether you remember, you came with the prescriber, sir, நீங்க இதுக்கு இப்படி இருக்கக்கூடாது. And I said, okay, yeah, thank you. Remember? Yes. <clears throat> So thank you for all your uh, hard work and wish you all the best on Pharmacist Day. Nandri.
For inviting me. First of all, let me appreciate your hard and uh, hard, sincere and dedicated work. Also, even if there is a lot of crowd, lot of uh, uh, JIPMER prescription will contain fifteen medicines, twenty medicines also. It's not like one or two. Particularly in medicine, patients have multiple problems. So at least seven, eight, nine. And, uh, actually, it's a very challenging job. You have to ensure that the correct dose, correct drug is given. Many drugs have sound alike, look alike names. Major disasters can happen if you make small errors. Many drugs.